இன்றைக்கி ஒரு நம்முடைய தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் நடத்தும் இந்த நிகழ்ச்சிக்கு, மெடிக்கல் கேம்புக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அங்கே காதில் விழுதா நான் பேசுகிறாங்க எல்லாரும் காதில்.
கையில மைக் வச்சிருக்காங்க.
இல்லை, பரவாயில்ல. இன்னைக்கு எடுக்கிற இந்த மெடிக்கல் கேம்ப் வந்து போன வாரம் நம்ம அந்த மெட்ரோவில் போன வாரம் நடந்துச்சு. அங்கே ஒரு 380 பேர் சால்மியா மெட்ரோவில் வந்து பதிவு செஞ்சுருந்தாங்க, பார்த்தேன்.
இன்றைக்கி உலகத்தில் சும்மா சொல்லக்கூடாது, இன்றைக்கி மக்களுடைய ஜனத்தொகை எப்படி பெருகுதோ அது போல் சீக்கும் அதிகமாயிடுச்சு. இன்றைக்கி எப்படி சொல்ல முடியாத சூழ்நிலை. அதுக்கெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து இப்படிப்பட்ட ஒரு அமைப்புகள் இருக்கிறதுனால நம்ம ஒரு சின்ன ஒரு டெஸ்ட்டுக்கு போகிறதா இருந்தாலும் ஒரு 15-20 தினார் குறைஞ்சது மினிமம் ஒரு 15 தினாராக தேவைப்படும். அந்த 15 தினாருக்கு நம்ம பயந்துக்கிட்டு சில நேரம் நம்ம பண்ணுறது கிடையாது, நம்ம உடம்ப நம்ம செக் பண்ணுறது கிடையாது. 6 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு கண்டிப்பாக உடம்ப செக் பண்ணிக்கணும். இல்லைன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு செக் பண்ண வேண்டிய இருந்துச்சு. இப்போ அது காலம் மாறி 6 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு கண்டிப்பாக செக் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்திருக்குது. 100 பேருக்கு ஒரு ஆள் இருக்கும், இல்லை ஒரு 1000 பேருக்கு ஒரு ஆள் இருந்த கேன்சரு இன்றைக்கி ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆளாக வர வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அதுக்கெல்லாம் காரணம் நம்ம சாப்பிட்ற இந்த ஃபுட்டு தான். இன்றைக்கி நம்ம எல்லாம் பேச்சுலராக இருக்கிறோம், இங்கே வந்திருக்கிறோம், பிழைக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். நம்மளை நம்பி நம்முடைய அம்மா, நம்முடைய மனைவி, நம்முடைய பிள்ளைகள் நம்மளை அனுப்பி வைக்கிறாங்க. வரும்போது நல்லா மெடிக்கல் டெஸ்ட் எடுத்துட்டு வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் வேலை பார்க்குறவங்க பேச்சுலராக இருக்கிறதுனால நம்ம வீட்டில் சமைக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. அதனால ஹோட்டலில் சாப்பிட்றோம், மெஸ்ஸில் சாப்பிட்றோம், எங்கேனா சாப்பிட்றதுனால ஆரம்பத்தில் நாங்கள் வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடினா அந்த ஏதாவது என்ன சொல்கிறேன், இந்த பாய்சன் ஏதாவது ஃபுட்டில் வந்து ஏதாவது கலந்தால் கண்டுபிடிச்சி ஏதாவது வந்து அந்த தண்டனை கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி பலதியாக ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் தெரியாமல் நிறையா வந்து ஏமாத்துகள் அங்கே நடக்கிறனால தான் இன்றைக்கி வந்து அதிகமான நம்ம சீட்களில் மாற்றுறதுக்கு காரணம். நம்ம உடம்ப நம்மளை நம்பி நம்மளை நல்லபடியாக அனுப்பி வைக்கிறாங்க இந்த ஊருக்கு. அதேமாரி திரும்பி போகும்போது நம்ம உடம்பு நல்லபடியாக போய் ஒய்ஃபு, மனைவி, பிள்ளைகள்லாம் நல்லா பார்க்குறதுக்கு அவங்க திரும்பி போகும்போது நல்லா இருக்கணுங்கிறத அந்த எண்ணத்தில் தான் அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து இங்கே வந்ததுக்கு அப்புறம் சூழ்நிலை சரியில்லை, நம்ம நினைக்கிற நல்ல சாப்பாடு தான் நினச்சிட்டு தர்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்றோம். இன்னைக்கு வந்து எந்த டாக்டர் எடுத்துக்கிட்டாலும் சொல்கிறாங்க இந்த மைதாவை யூஸ் பண்ணாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து அந்த மைதாவுல உள்ள டேஸ்ட்டு தான் நம்ம பார்க்குறோமே தவிர அதுக்கு பின்னாடி உள்ள பின் விளைவுகளை நம்ம பார்க்கறது கிடையாது. புரோட்டாவுடைய டேஸ்ட்டு வேறு எங்கேயும் கிடைக்காது, எங்கே போனாலும் சரி அந்த புரோட்டா வந்து சில நாட்டில் தடை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம மக்கள் இன்னும் வந்து அந்த டேஸ்ட்டுக்கு அடிமையாகி இந்த புரோட்டாவை தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதை இந்த ரொட்டியும் கறியும் சேர்ந்து சாப்பிட்டேன்னு சொல்ல வேண்டியதில்லை. எந்த ஒரு விசேஷத்துக்கு போனாலும் சரி, எதுக்கு போனாலும் இந்த புரோட்டா கறி தான் இங்கே ஃபேமஸாக இருக்குது. அது வந்து பகலில் தின்னுட்டு வேலை பார்த்தா கூட அது வந்து பிரச்சனை இல்லை, அதை வந்து கொஞ்சம் ஓரளவு சீரணிக்கும், ஓரளவு நம்மளுக்கு சமாளிக்கலாம். ஆனால் இதை நிறைய பேர் வந்து காலை சாப்பாடும் மத்தியான சாப்பாடும் வேலைக்கு போகிற நேரத்தில் சாப்பிட்றதே கிடையாது. அவசர அவசரத்தில் கிளம்பி வேலைக்கு போகிறோம், காலையில எல்லாம் பட்னியோடு கிடந்து வேலை பார்க்குறோம். மத்தியானம் சரியான சாப்பாடு இருக்கான்னு பார்த்தா இதை பசிக்காக ஒரு ஏதாவது ஒரு டீயை சாயை குடிச்சிட்டு அந்த புரோட்டாவை ஏதாவது தின்னுக்கிட்டு அப்படி தான் நம்ம வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குது.
ஆனால் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் நைட்டு போகிறாங்க, நம்முடைய ஃப்ரெண்ட்ஸுகளோட சேர்ந்து நல்லா சரி வந்துட்டோம் மாப்பிள்ள, நீ ஏதோ ஒரு கோழி வாங்கிட்டு வா மாப்பிள்ள, நீ 2 கிலோ மைதா வாங்கிட்டு வா அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு பெரட்டி இருக்குது. நைட்டு தூங்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய குடலை நம்ம சுத்தம் பண்ணி வச்சுக்கிறது, இந்த குடலை வந்து நம்ம எந்த அளவு ஃப்ரீ பண்ணிட்டு படுக்கணுமோ அந்த நேரத்தில் தான் நம்ம அதிகமாக சாப்பிட்றோம். எப்போ சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்களோ அந்த நேரத்தில் தான் நம்ம அந்த ரொட்டியும் அந்த புரோட்டாவும் கறியும் சாப்பிட்டு இன்றைக்கி வந்து நிறைய பேர் உடல் உபாதைகளில் அலையிறது நம்ம பார்க்குறோம். ஒரு காலத்தில் மெடிக்கல், பிரைவேட் மெடிக்கல் குவைத்தில்லைன்னா கிடையாது. குறைஞ்சது ஒரே ஒன்று எனக்கு தெரிஞ்ச ஆதி ஹாஸ்பிட்டல் ஒரு 25 வருஷத்துக்கு நான் பார்த்துட்டு அந்த ஒரு ஆதி ஹாஸ்பிட்டல் தான் இருக்கும் ப்ரைவேட்டுன்னு பார்க்க போனால். பாக்கி எல்லாம் வந்து எல்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் இருக்குது, அந்த அளவுக்கு போக மாட்டோம். ஆனால் இன்றைக்கி மூளைக்கு மூளை இன்றைக்கி வந்து மெட்ரோவே இன்றைக்கி 4வது பிரான்ச்சு திறக்கிறான்னு சொன்னால் காரணம் என்னன்னு சொன்னால் உபாதை அதிகமாகிடுச்சு, நம்முடைய சாப்பிட்ற சாப்பாடு ஃபுட்டு பாய்சன் ஆயிடுச்சு. அந்த பாய்சனை நீங்கள் சாப்பிட்டுட்டு நம்ம ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் அவங்களுக்கு மெட்ரோக்கு அவங்களுக்கு அல்லாஹ் ஒரு இது பண்ணணும், ஒரு என்ன சொல்கிறேன், அவங்களுக்கு நம்ம துவா செய்வோம். நம்மளுடைய சூழ்நிலையை பார்த்து இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையும் கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. 4வது பிரான்ச்சு திறந்துட்டு அவங்க நம்மளுடைய சூழ்நிலையை பார்த்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் இது மாதிரி ஃப்ரீ மெடிக்கல்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. சில மெம்பர் கார்டுகளுக்கு ஒரு 50%, 15லேருந்து 15% வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃப்ரீ பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் நம்முடைய கவர்மெண்ட்டுடைய சூழ்நிலை அவங்க ப்ரைவேட்டை பார்க்குறது கிடையாது. அவங்க நீங்கள் அவங்களுடைய இந்த நாட்டுடைய மக்களை பார்க்குறதுனால நம்ம வந்து ப்ரைவேட்டுக்கு தான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் வந்து நம்மளுடைய எப்படி முடிஞ்ச அளவு நம்ம உடம்புடைய சீக்கை குறைச்சிக்கிறங்க. அதுக்கு உள்ள காரணம் நம்ம ஃபுட்டு தான், வேற ஒன்றும் கிடையாது. நான் அதிகமாக சொல்கிறது நம்முடைய இந்த சாப்பாடை சரியான சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிட்றது கிடையாது, சாப்பிடக்கூடாத நேரத்தில் சாப்பிட்றது. இதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கிறீங்க. என்னால் முடிஞ்ச அதான் சொல்லுவேன். இதில் எத்தனை பேர் இருக்கிறீங்க, இந்த இத்தனை பேரில் ஒரு 4 பேர் 5 பேர் சொல்லி கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அப்புறமா புரிஞ்சுக்கிறீங்க, வேற ஒன்றும் கிடையாது. நாங்களாம் பட்டுட்டோம். பட்ட அறிவு, கற்ற அறிவோட பட்ட அறிவு நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு நான் அதான் சொல்ல வந்துட்டு, ஆனால் படிக்கலை, நிறைய படிக்கலை, ஆனால் பட்டிருக்கிற அறிவு அவ்வளவு கஷ்டம் என்னன்னா எப்படின்னு தெரிஞ்சதுனால நான் சொல்கிறேன். எனக்கு வரல, எனக்கு நான் சுகர் எனக்கு அதிகமாக இருக்குது. இப்போ சுகருடைய பேஷண்டாக நான் ஆயிட்டேன். சுகர் பேஷண்ட் எதனால ஆகினேன்? நான் சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிடல, சாப்பிடக்கூடிய நேரத்தில் சாப்பிட்றது தான் எனக்கு சுகர் பேஷண்ட் ஆனது. இப்படி உங்களுக்கு ஆகக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறேன். சுகர்னு ஒன்று வந்துட்டா அதே மாதிரி ஒரு அது என்ன சொல்கிறேன், அது உண்மை நோயும்பாங்க. எல்லாத்துக்கும் முக்கியமான மதர் இந்த சொல்கிறாங்க பாருங்க, நம்முடைய பஷீர் பாய் சொல்கிறாங்க, நம்முடைய சேல்ஸ் மேனேஜர் சொல்கிறாங்க, மதர் ஆஃப் ஃபுட் அந்த இது சீக்குக்கெல்லாம் தாய் வந்து சுகர் தான். அந்த நோய் வந்துருச்சுன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து எல்லா நோயும் வந்துடும். அந்த நோய்க்கு சாப்பிட்ற மருந்து இருக்கு பாருங்க, அதுதான் சைடு எஃபெக்ட் ஆகி கிட்னிலேருந்து ஈரல் கல்லீரல்லேருந்து எல்லாமே அடி வாங்குறதுக்கு காரணம் இந்த சுகர் தான். தயவுசெய்து இந்த சுகரை கிட்ட நெருங்க விடாம பார்க்குறான்னு சொன்னால் நீங்கள் கார்போஹைட்ரேட்டு இந்த சோறை குறைச்சிக்கணும்.
சோத்துடைய பிரச்சனை தான் இந்த சுகர் வர்றதுக்கு காரணம். 3 வேளையும் சோறை சாப்பிட்றோம். இது வந்து எவ்வளவு பாய்சன். ஏன்னா சோறு முன்னா வந்து நான் பாயில் ரைஸு, அதாவது அவிச்ச ரைஸ், அந்த அரிசினா வந்து பாயில் பண்ணி இந்த விஷம் இல்லாத ரைஸ் கிடைச்சிது அப்போ அந்த காலம். இப்போ எவ்வளோ சீக்கிரம் விளையிறதுக்காக அள்ளி விஷத்தோட தொளிச்சு நம்மளுக்கு அந்த ரைஸே பாயசமாக தான் வந்துட்டு இருக்குது. அதனால் அந்த பாய்சன் ரைஸ் தான் நம்மளை வந்து இன்னைக்கு வந்து சுகரு இன்னும் மற்ற நோய்களை கொண்டு போகிறதுக்கு காரணம். அந்த மாதிரி நோயில் நம்ம உழுவாமல் இருக்குன்னு சொன்னால் நம்ம சோறு சாப்பிடாம இருக்க முடியாது. ஆனால் ஏதோ ஒரு வேலை எப்போ நல்லா உழைக்கிறான் பாருங்க, அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. கல்லை தூக்கி போட்டு முழுங்கினா கூட சேமிச்சிடும். ஆனால் சொல்றேன், இந்த பசிக்காத நேரத்தில் தேவையில்லாத நேரத்தில் நம்ம சாப்பிட்றோம் பாருங்க, இதுதான் நம்மளுக்கு பெரிய நோய். அந்த நோயிலேருந்து காப்பாற்றப்படணும்னு சொன்னா நீங்க முடிஞ்ச அளவு எந்த நேரத்தில் எப்போ சாப்பிட்றோம், நம்ம பசிக்கு சாப்பிட்றோமா இல்லை பசி இல்லாம சாப்பிட்றோமான்னு பாத்துக்கிறேங்க. பசி இல்லைன்னு சொன்னா சாப்பிடாதீங்க. முடிஞ்ச அளவு நைட்ல சாப்பிட்றத குறைச்சிக்கிறங்க. நைட்ல வெறும் வயிறோட நீங்க வந்து படுத்தீங்கன்னு சொன்னா காலையில எழுந்துச்சு நல்லா பசிக்கும், காலையில சாப்பிட்டு போகணும். காலையில சாப்பிட்டு நம்ம போறது கிடையாது. காலையில சாப்பிடாம போறதுனால தான் இந்த அல்சர்னா அதிகமா வந்த காரணம். நிறைய பேருக்கு இன்னைக்கு வயிற்று வலியில துடிக்கிறது காரணம் வந்து இந்த நைட்டு சாப்பாடு நல்லா சாப்பிட்டுட்டு காலையில பசிக்கிறது கிடையாது. ஆனா காலையில நல்லா வேலை பார்த்துட்டு பசிக்கும் போது சாப்பிட்றது கிடையாது. எல்லா மக்களுக்கும் நான் அதை சொல்றேன். இன்னைக்கு நம்ம இந்த மெடிக்கல் கேம்ப் நடத்துறாங்க. இந்த மெடிக்கல் கேம்ப் எதுக்காக நடத்துறாங்க? நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாரும் இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம், நல்லபடியா திரும்பி போகணும். இந்த மெடிக்கல் கேம்ப் உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி நடத்துறாங்கன்னு சொன்னா, ஏன்னா மக்கள் இன்னைக்கு தெரியும் உங்களுக்கு, ஒரு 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 ஃபங்க்ஷன் வச்சு ஒரு ப்ரோக்ராம் வச்சு கூப்பிட்டா கூட இன்னைக்கு வர்றது கிடையாது. இதே கத்தாரு, பஹ்ரைன், துபாய்னா போனீங்கன்னு சொன்னா ஒரு ப்ரோக்ராம் நடந்துச்சுன்னா அதுக்கு குறைஞ்சது 2 தினார்லேருந்து 10 தினார் வரைக்கும் டிக்கெட் போட்டு நம்மளுக்கு ப்ரோக்ராமுக்கு கூட கூப்பிடுவாங்க. ஆனா இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் சாப்பாடை கொடுத்து கூப்பிட்டு ரொம்ப கெஞ்சி கூப்பிட்டு ப்ரோக்ராம் கூப்பிட்டா கூட வர்றது கிடையாது. இன்னைக்கு நிலைமை அப்படி போயிடுச்சு. ஏன்னா குவைத்தில் வந்து தான் சாப்பாடை கொடுத்து சாப்பாடை அந்த என்ன சொல்றது, அந்த ரொம்ப ரொம்ப வற்புறுத்தி கூப்பிட்டு சாப்பாடை கொடுத்தா தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த சாப்பாடுடைய செலவுக்கு பயந்து நிறைய பேர் ப்ரோக்ராம் வைக்கிறது யோசனை பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆகுது. எனக்கு தெரிஞ்சு இப்போ போன வாரம் KMCC எனக்கு ஒரு அவார்டு கொடுத்தாங்க. இ அகமது அவருடைய அவார்டு எனக்கு கொடுத்தாங்க KMCCயில். அதில் ஒரு 5000 பேர் வந்திருந்தாங்க. நானே ஆச்சரியப்பட்டேன், இவ்வளோ பேர் இருக்கிறாங்களா, இதே மாதிரி சாதாரண ஒரு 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 அவார்டு நிகழ்ச்சிக்கு இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம தமிழ்காரங்க யாராவது ஒரு பெரிய நடிகைகளை கூட்டிகிட்டு வந்தால் தான் அந்த கூட்டத்தை கூட்டுறோம்னு அவ்வளோ இது பெரிய என்ன விஜயோ யாராவது ஒரு பெரிய ஆளுகளை கூட்டம் வந்தால் கூட 5000 பேரை கூட்ட முடியாது.
சார், அது குவைத் நியூஸில் வெளியே வந்துச்சு. நீங்கள் வாங்கின அவார்டு குவைத் நியூஸில் வந்துச்சு, பேப்பரில் வந்து.
குவைத் நியூஸில் வந்து பரவாயில்ல, சந்தோஷம். அதான் சொல்கிறேன் எல்லாம். ஏன்னா அந்த KMCC இது நான் வந்து இதோடைய அதான் நான் சொல்கிறதுக்கு இருந்தேன். நான் அன்னைக்கு கேரளாவில் இருந்தேன். ஏன்னா புதன்கிழமை கேரளாவில் நான் வந்து கொஞ்சம் ஜுரம் வந்துருச்சு, வியாழக்கிழமை வரதுக்கு இருக்கிறேன். சரி ஹாஸ்பிட்டலில் காட்டிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன்.
அங்கே அல்மாஸ் ஹாஸ்பிட்டலில் போய் அங்கே நான் ஆலுவாவில் உள்ள அல்மாஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன். அங்கே ஹாஸ்பிட்டலில் போய் நான் உட்காந்துருக்கும் போது பக்கத்தில் சந்திரிகா பேப்பர் வந்து கிடக்குது. சந்திரிகா பேப்பரை பார்த்துட்டு அந்த ஏற்கனவே படிச்சிருக்கவங்க தெரியும், அந்த நர்ஸ் எல்லாம் படிச்சிருக்கிறாங்க. படிச்சுட்டு பார்த்து நான் போய் உட்காந்துட்டு என்னையும் அந்த பேப்பரையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு கேட்குறாங்க, சார் இவர் என்ன அதே பேசா இருக்குது, இவங்க தான் வந்திருக்காங்களான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு யாருக்குமே நம்பிக்கை இல்லைன்னா நம்ம இந்த பெரிய ஆளு இப்படி இப்படி ஒரு பெரிய ஆளு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து உட்காந்துருக்கான்னு சொல்லிட்டு அதோட போய் டாக்டர் சொல்லியிருக்காப்புல, நம்ம இந்த அவார்டு இந்த சந்திரிகாவில் உள்ள அவார்டுடைய ஆளும் அதே பேஸ் மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த டாக்டர் அவங்க டாக்டர்கிட்ட போனோமே, டாக்டர் பார்த்துட்டு இது இந்த இந்த ஹைதர்லி அவங்க பேர், ஆமாம் இந்த சந்திரிகாவில் வந்திருக்கிற இந்த பேப்பர் இந்த அவார்டு கொடுக்குற அது உங்களுக்கான, ஆமாம் எனக்கு தான். என்ன சார் இவ்வளோ சர்வசாரமாக வந்து உட்காந்துருக்கிறீங்க எங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து, என்ன செய்தி, எனக்கு ஜுரம் அதனால வந்தேன் அப்படி. அதாவது அந்த அவங்களுக்கு அவங்கெல்லாம் அது பெருசாக நமக்கு சிம்பிளாக தெரியுது. ஆனால் சந்திரிக்கா அந்த பேப்பரில் வந்ததை வச்சுக்கிட்டு நர்ஸ் எல்லாம் வந்து கை கொடுத்து எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்தாங்க. அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த அவார்டுடைய பவர் எந்த அளவு இருக்குன்னு சொல்லிட்டு. அதேமாதிரி நான் அன்றைக்கி வெள்ளிக்கிழமை இங்கே வந்து உடம்பு சாரமாக வந்து பார்த்து இந்த கூட்டத்தை பார்த்து நானே அசந்துட்டேன். இது வரைக்கும் நம்முடைய குவைத்தில் இந்த பெரிய கூட்டத்தை நான் பார்த்ததே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இது பண்ணி ஒரு தமிழனுக்காக இந்த அவார்டை கொடுத்தாங்க பாருங்க, இதுதான் எனக்கு ரொம்ப மன சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னே அந்த அவார்டு ஃபர்ஸ்ட் அவார்டு லூலு யூசுஃபுக்கு கொடுத்தாங்க, ரெண்டாவது மெட்ரோ இவங்களுக்கு கொடுத்தாங்க, மெட்ரோ குரூப்புக்கு கொடுத்தாங்க, மூணாவது எனக்கு கொடுக்கும்போது தான் நான் பார்த்தேன். இந்த மாதிரி பேர்களை சொல்லும்போது அப்போ இது பெரிய அவார்டுன்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா நம்ம இங்கே வந்திருக்கிறோம், வந்து ஏதாவது நான் உங்களுக்கு எல்லாம் தெரியும், நான் சாதாரண ஒரு டிரைவராக வீட்டுக்கு டிரைவராக அந்த சபாயில் வந்து இந்த பாயில் ஏரியாவில் தான் சபாயில் தான் நான் இருந்த ஒரு 3 வருஷம் வேலை பார்த்தேன். அதனால் இந்த ஏரியாவெல்லாம் எனக்கு நல்லா தெரியும், இங்கே உள்ளவங்களாம் எல்லாரையும் தெரியும், எல்லாம் பார்த்து போய் நான் உங்களுடைய இதோட நல்லா பழவி அவங்கெல்லாம் கஷ்டப்பட்ட ஏழைகள் இங்கேயும் இருக்கிறாங்க. நம்ம எப்படியெல்லாம் ஃபஸ்ட்டு தரம் செகண்ட் தரம் நடுத்தரம் பணக்காரன்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இங்கேயும் குவைத்துலேயும் ஏழைகளும் இருக்கிறாங்க, பணக்காரங்களும் இருக்கிறாங்க, நடுத்தர மக்களும் இருக்கிறாங்க. அவங்களோட பழகி பார்த்தா தெரியும். அதனால உங்களுக்கு சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், தயவு செய்து உங்களை எப்படி ஒரு அமானிதமாக அனுப்பி இந்த ஊருக்கு அனுப்பி வச்சுருந்தாங்களோ அதே மாதிரி அமானிதமாக உங்களுடைய உடம்பை கொண்டு போய் உங்கள் ஓய்வுட்ட நீங்கள் ஒப்படைக்கும் போது கரெக்டாக இருக்கணும். இங்கே வந்துட்டு நம்ம கண்டபடி நம்ம பார்க்கலாம், சில ஏரியாவில் தண்ணி இது எல்லாம் அதிகமாயிருச்சு. அந்த ஏரியாவில் இருக்கிற மக்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறங்க, இல்லாட்டி அந்த இடத்த விட்டு வெளியாயிருங்க. ஒரு சைத்தான் இருக்கிற இடத்துல நம்மளும் போனால் அந்த சைத்தானோட சைத்தான் சேர்ந்துச்சுன்னா நம்ம முடிஞ்சு, நல்லவனும் கெட்டவனா போயிடுவான். வாங்க சார். சார்.
அமைப்பின் நிர்வாகிகளால்.
பார்த்துக்கணும் இடைஞ்சல போதும், மரியாதை.
முகமது ஃபைசர் இருக்கீங்களா? முகமது ஃபைசர், தாஜுதீன் ஹமீத் வாங்க.
தேங்க்யூம்மா, ரொம்ப சந்தோஷம்.
உங்களுக்கு இல்ல இல்ல முடிச்சிட்டாரு, முடிச்சிட்டாரு.
தாஜ் யாரு?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
காலண்டர்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குவைத் ஓட்டுநர் சங்கம் நடத்தும் மாபெரும் மருத்துவ முகாமிற்கு அண்ணனுடைய காலண்டர் வெளியிடப்படுகிறது.
மொதல் காலண்டர் உங்களுக்கு
குவைத் ஓட்டுநர் சங்கத்தினுடைய வருடாந்திர காலண்டர் டிவிஎஸ் நிறுவனத்தினுடைய காலண்டராக வெளியிடப்படுகிறது.
இன்ஷா அல்லாஹ் காலண்டர் எல்லாரும் போகும்போது வாங்கிட்டு போங்க. இந்த ஃபர்ஸ்ட் காலண்டர் இங்கே வெளியாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் தாமுகா காலண்டர் நம்முடைய இன்னைக்கு சாயங்காலம் தஸ்மா டீச்சர் சொசைட்டியில் வெளியாகும். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் மறந்துடாம அங்கே வந்துருங்க. தஸ்மா டீச்சர் சொசைட்டி வாங்க, நம்முடைய சார் வந்திருக்கிறாங்க. நல்ல ஒரு நிகழ்ச்சி இருக்கு, எல்லாரும் கண்டிப்பாக மறக்காம வந்துருங்க. Thank you.
நிகழ்வின் தொடர்ச்சியாக முனைவர் ஹைதரண்ணன் அவர்களுக்கு பூங்கொத்துகள் வழங்கப்படுகிறது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நிகழ்வின் தொடர்ச்சியாக
நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக வல்லவனான அல்லாஹ்வின் பெயரால் தொடங்குகின்றேன்.
எங்கேயுமே நாங்களும் ஃப்ரீயாக கொடுப்போம்.
குவைத்தில் தமிழ் ஓட்டுநர்கள் சங்கத்தின் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த மருத்துவ முகாமிலே சிறப்பு விருந்தினராக பங்கு கொண்டு சிறப்பான மருத்துவ ஆலோசனைகளை வழங்கி அமர்ந்திருக்கின்ற கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர் டிவிஎஸ் ஹைதர் சாஹிப் அவர்கள், இந்த நிகழ்விலே என்னுடன் பங்கு கொண்டிருக்கின்ற இந்திய நல்வாழ்வு பேரவையினுடைய குவைத் மண்டலத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் ஜஃப்ருல்லா அவர்களே, முன்னாள் தலைவர் ஃபாரூக் மன்னராஜ் அவர்களே, குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மைய தலைவர் லால்குடி சையத் இமாம் ஜாஃபர் அவர்களே, இந்நாள் ஒருங்கிணைப்பாளர் கோணனாம்பள்ளம் அன்சாரி அவர்களே, முத்துப்பேட்டை நைனா முகமது அவர்களே, மூக்கணாம்பட்டி ஜாஃபர் அலி அவர்களே, அஜித் கான் அவர்களே, நாகேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்குகொண்டிருக்கின்ற குவைத் தமிழ் ஓட்டுநர் சங்கத்தின் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கின்ற அருமை சகோதரர்களே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்து தொடங்குகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குவைத் நாட்டிற்கு பிழைப்பு நாடி வந்தாலும் கூட அதோடு சேர்ந்து வெறுமனே சுயநலத்தோடு நின்று விடாமல் மக்களுக்கு தேவையான மருத்துவ சேவையை அளிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வை இன்று இங்கு குவைத் தமிழ் ஓட்டுநர்கள் சங்கம் மெட்ரோ மருத்துவமனையோடு இணைந்து நடத்தி கொண்டிருப்பது மிகுந்த பாராட்டுக்குரிய ஒன்றாகும். இங்கு முன்பு உரையாற்றிய சகோதரர் ஹைதர் அலி அவர்கள் குறிப்பிட்டது போல, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். உடல் நலனை பேணுவது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய தமிழ்நாட்டில் பார்க்கின்றோம், இளம் வயதில் 20களில், 30களில், 40களில் நன்றாக ஓடி ஆடி உழைத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அகால மரணம் அடையக்கூடிய செய்திகள் மிகுந்த கவலைக்குரிய ஒன்றாக இருக்கின்றது. இந்தியர்களுடைய வாழ்வு காலம் வளர்ந்திருக்கின்றது, உயர்ந்திருக்கின்றது என்று சொல்கிறார்கள். ஆனால் 25 வயது வாலிபர், 35 வயது வாலிபர், 42 வயது இளைஞர்.
இவர்களெல்லாம் திடீரென்று மரணத்தை தழுவக்கூடிய ஒரு சூழலை அன்றாடம் நாம் செய்திகளாக படிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இதற்கு என்ன காரணம் என்று பார்க்கும்போது நிச்சயமாக ஃபுட் ஹேபிட்ஸ் என்று சொல்லக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள் இதற்கு மிக முக்கியமான ஒரு காரணியாக அமைந்திருக்கிறது. சமீபத்தில் ஒரு மருத்துவரிடம் பேசிக்கொண்டிருந்தேன். ஒரு இளம் வயது வாலிபர் மரணித்து விட்டார். அவருக்கு எந்த விதமான முன்கூட்டியே எந்த நோயுமே இல்லாமல் இருந்தவர் திடீரென்று மரணித்து விட்டார். இது என்ன அப்படின்னு காரணம் ஆய்வு செய்து பார்க்கும்போது சூடான காஃபி, டீ போன்றவற்றை இந்த டிஸ்போசபிள் கப்ஸ் என்று சொல்லக்கூடிய சாப்பிட்டு விட்டு அப்படியே தூக்கி வீசுகிறோம் பாருங்க, அந்த கப்பில் அதே மாதிரி இது போன்ற ஒரு பிளாஸ்டிக்கு பாட்டிலில் வெந்நியை ஊற்றுறது. வெந்நியை ஊற்றும் போது அது சூடாக இருக்கக்கூடியது.
அப்புறம்
இது ஒரு ரசாயனம் தான் பாட்டில். இந்த ரசாயன கலவை அப்படியே சேர்ந்து வந்து நம்ம சாப்பிடக்கூடிய அல்லது குடிக்கக்கூடிய ஒரு நிலை வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறது.
அப்புறம் எடுத்துக்கலாம், நேரம் இல்ல. வந்தவங்களுக்கு உரிய கண்ணியத்தை கௌரவத்தை கொடுத்துட்டு நம்ம நிகழ்ச்சியை தொடங்கணும். கொஞ்சம் தயவு செஞ்சு உட்காருங்க. ஜும்மாக்கு டைம் ஆயிருச்சு, கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. தாயகத்திலேருந்து பயணிச்சு வந்திருக்காங்க.
கொஞ்சம்
அவங்களுக்கு உரிய கண்ணியத்தையும் அவருடைய பேச்சையும் கேட்டுட்டு நம்ம அடுத்த நிகழ்வுக்கு போகணும். தயவு செஞ்சு எல்லாரும் உட்காருங்க. தயவு செஞ்சு எல்லாரும் உட்காருங்க. நிகழ்வின் தொடர்ச்சியாக.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஐசா நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டீங்க. மெட்ரோ மெடிக்கல் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் ஓட்டுநர் சேவை மையத்தோட கொடுத்துருக்காப்புல, என்ன நினைக்கிறீங்க?
அது நல்ல விஷயந்தான்.
நல்ல விஷயம். சரி,
இல்லாதப்பட்டவங்களாம் வந்து பார்க்கறதுக்கும்
சந்தோஷம்,
அதை பற்றி ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். நன்றி.